இன்று தமிழகம் முழுவதும் 9/7/2025 காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை பொது வேலை நிறுத்தம் எழுச்சியுடன் நடைபெற்று கொண்டிருக்கிறது. திருச்சி மாவட்டத்தில் மிகவும் சிறப்பாக இது நடைபெறுகிறது. எங்களுடைய ஏன் இந்த போராட்டம் நடைபெறுகிறது என்பதால், பிரதான கோரிக்கையான நாசகர புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். PFRDA என்று அழைக்கப்படும் பென்ஷன் ஒழுங்குமுறை ஆணையத்தை ரத்து செய்ய வேண்டும். அது அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் எதிரான ஒரு ஆணையம், அதை ரத்து செய்ய வேண்டும். 8 மணி நேர வேலையை அமல்படுத்த வேண்டும். 8வது ஊதிய குழுவை அமல்படுத்த வேண்டும். ஏறக்குறைய 10 ஆண்டுக்கு ஒரு முறை அமல்படுத்த வேண்டும். ஆனால் இப்பொழுது ஏறக்குறைய 20 ஆண்டுகள் ஆக போகிறது, இன்னும் அமல்படுத்தாமல் இருக்கிறாங்க. அதனால் அதை வந்து என்ன பண்ணணும்னா 8வது ஊதிய குழுவை அமல்படுத்தணும். இந்த கோரிக்கைகளை முன்னிறுத்தி தான் இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது, வேலை நிறுத்த போராட்டம் நடைபெறுகிறது. இதில் அனைத்து தோழர்களும் எழுச்சியுடன் பங்கு பெறுகிறார்கள். தமிழக அரசு, தமிழக முதலமைச்சர் கண்டிப்பாக இதுக்கு செவிசாய்ப்பார் என்று நம்புகிறோம். இந்த அரசு இவர்கள் ஆட்சி முடிவதற்குள் இந்த பென்ஷன் திட்டத்தை, ஏனென்றால் அவர்கள் தேர்தல் வாக்குறுதியில் சொல்லி இருக்கிறார்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இதை ஒரு கோரிக்கையாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சருக்கு ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களுக்கு தாங்கள் சொன்ன கோரிக்கையை நிறைவேற்றி தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.